ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் இந்த டிவி நிகழ்ச்சிக்கு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாள் நம்முடைய தியானத்திற்காக யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கலாம். யோவான் ஒன்று ஐம்பத்தி ஒன்று. பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இது முதல் வானம் திறந்திருக்கிறதை நீங்கள் காண்பீர்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. வானம் எப்பொழுது திறக்கப்படுகிறதோ அப்பொழுதுதான் பூமிக்கு ஆசீர்வாதங்கள் வந்து சேரும். பரலோகத்திலிருந்து வருகிற நன்மைகள் தான் இப்பூமிக்கு உபயோகமாக இருக்கிறது. வானம் மழையை பெய்தால்தான் பூமிக்கு அது ஆசீர்வாதம். பரலோகத்திலிருந்து நன்மைகளை தேவன் நமக்கு கொடுத்தால்தான் அது நமக்கு நிலையானதாக இருக்கும். அதனால்தான் சங்கீதக்காரன் சொல்கிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். நமக்கு எல்லாமே பரத்திலிருந்து வருகிறது, எதுவுமே பூமியிலிருந்து வருகிறது அல்ல. பூமியிலிருந்து வருகிறது என்றால் அது நீங்களாக சம்பாதிக்கிறீர்கள் அல்லது உங்கள் சுயபலத்தினாலே கர்த்தரை தவிர்த்து கர்த்தரை மறுதலித்து நீங்கள் வாங்குகிறது பெற்றுக்கொள்கிறது தான் பூமிக்குரிய ஆசீர்வாதம் என்று நான் கருதுகிறேன். ஏனெனில் யோவான் சுவிசேஷத்தில் ஒரு அருமையான வசனம் இருக்கிறது. யோவான் மூணு இருபத்தி ஏழிலே யோவான் பிரதியுத்தரமாக, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான் என்று சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கு எது வேண்டுமானாலும் அது பரத்திலிருந்து வர வேண்டும். பரலோகத்தின் தேவன் முதலாவது உங்களுக்கு சாங்ஷன் பண்ண வேண்டும். அவர் உங்களுக்கு சாங்ஷன் பண்ணினால்தான் பூமியிலே எல்லாம் உங்களுக்கு லகுவாக கிடைக்கும். அவர் மேலிருந்து ஒத்தாசை அனுப்பவில்லை என்று சொன்னால் இப்பூ உலகத்தில் நீங்கள் பெறுகிறது அவராலே அல்ல, அது நிரந்தரமானதும் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த வசனத்தை அறிந்த நாளிலிருந்து நான் நினைத்துக் கொள்வேன், எனக்கு எதுவும் கிடைக்கவில்லை அல்லது நான் எதிர்பார்த்து எதையும் ஏமாந்து போய்விட்டேனே ஆனால் இது பரத்திலிருந்து எனக்கு அருளப்படவில்லை என்று நான் நினைத்துக் கொள்வேன். அதுதான் என்னை தேற்றுகிறதான ஒரு வசனம். ஒரு பழமொழி சொல்லுவார்கள், நரி திராட்சை பழத்தை பறிப்பதற்காக பிரயாசப்பட்டு கடைசியிலே அதை பறிக்க முடியாமல் போனபடினாலே சீச்சி இந்த பழம் புளிக்கும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டதாம். அதுபோலதான் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் பூமியிலே கிடைக்கலையா, ஒரு வேலை கிடைக்கலையா, நினைச்சபடி கல்யாணம் நடக்கலையா, நினைச்ச உடனே குழந்தை பாக்கியம் கிடைக்கலையா, அது பரத்திலிருந்து அருளப்படவில்லை. அப்போ ஒரு நாள் பரத்திலிருந்து அருளப்படும். பரத்திலிருந்து அருளப்படும் பொழுது அது ஆசீர்வாதமாக இருக்கும். பரத்திலிருந்து அருளப்படுவதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? காத்திருக்க வேண்டும். இன்றைக்கு மனிதன் உழைக்கிறான், சம்பாதிக்கிறான். இதெல்லாம் தன் சுய பலத்தினாலே ஒரு நாளும் நிலைக்காது. எவன் ஒருவன் கர்த்தருடைய பலத்திலே நான் நிற்கிறேன், கர்த்தருடைய கிருபையிலே நான் நிற்கிறேன், இந்த வேலை கர்த்தர் தந்தது, இது கர்த்தரால் கிடைத்த நன்மை, இது கர்த்தர் கொடுத்த குடும்பம், மனைவி, இது கர்த்தர் கொடுத்த ஊழியம், இவைகள் நான் அனுபவிக்கிற ஒவ்வொரு பொருட்களும், காரு, வீடு, பங்களா, ஆசீர்வாதம், உணவு, சாப்பாடு, ஹெல்த், வெல்த் எல்லாமே கர்த்தர் கொடுக்கிறது என்று எவன் முதலாவது அறிகிறானோ, அது பரத்திலிருந்து வருகிறது என்று அறிகிறானோ, அவன்தான் இந்த உலகத்தில் ஆசீர்வாதமாய் இருப்பான். ஏனெனில் கர்த்தர் தருகிற ஆசீர்வாதத்தில் என்ன இருக்காது? வேதனை இருக்காது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோட அவர் ஒருபோதும் வேதனையை என்ன செய்ய மாட்டார்? கூட்டவே மாட்டார். அப்போ வேதனைகள் நிறைந்த சில ஆசீர்வாதங்கள் நமக்கு இருக்கிறது. பெயின்ஃபுல் பிளெஸிங்ஸ் நமக்கு அநேகம் இருக்கிறது. அது நமக்கு உலகத்திலே தேவையானவைகளை கொடுத்தும் விடும், பின்னாலே நம்மை குத்தி கொண்டும் இருக்கும் இல்லையா? நம்முடைய ஆசை ஒரு கார் வாங்க வேண்டும் என்று வாங்குவதற்கு திராணி இல்லாவிட்டாலும் ஏகப்பட்ட வங்கிகள் நம்முடைய சிபில் ஸ்கோரை அறிந்து நமக்கு லோன் கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறது. உடனே லோனை போட்டு ஒரு காரை வாங்கிட்டோம். கார் வாங்கி காரில் பயணம் செய்வதும் போவதும் நன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதற்குரிய டியூவை, இஎம்ஐயை கட்டும்போது நம்மை குத்தி கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் அந்த குறிப்பிட்ட நாள் வரும் பொழுது ஒரு பெரிய தொகை நம்மை விட்டு போகும் பொழுது ஐயோ இஎம்ஐ போகிறதே, இஎம்ஐ போகிறதே. அதுவும் ஒரு ஒரு ஐந்து வருடங்கள் என்று சொல்லும் பொழுது அறுபது மாசம் எப்படி நான் கட்டி, அது பெயின்ஃபுல்லான ஒரு ஆசீர்வாதம். இதே இது கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்த ஆண்டவரே எனக்கு ஒரு வாகனம் வேண்டும், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும் என்று கேட்டு பாருங்கள். அவர் பரத்திலிருந்து தருவார். அது வரைக்கும் காத்திருங்கள். அது ஆசீர்வாதமாக இருக்கும். அது வலி இல்லாத, வேதனை இல்லாத, பெயின்லெஸ் பிளெஸிங்காக இருக்கும். அல்லேலூயா. அப்போ வானம் நமக்கு திறக்கப்பட வேண்டும். வானம் திறந்தால் தான் நமக்கு ஆசீர்வாதம். எனவே நாம் எப்பொழுதும் வானத்தின் தேவனையும் வானத்தையும் நோக்கி பார்க்க வேண்டும், பரத்தை நோக்கி பார்க்க வேண்டும். ஒத்தாசை, my help comes from the Lord who made heaven and earth. உதவி வரும் கண்மலை, ஃபாதர் பாடுறார், உதவி வரும் கண்மலை நோக்கி பார்க்கின்றேன், வானம் வையம் படைத்தவரை நான் பார்க்கின்றேன். அப்போ உதவி வருகிற கண்மலை ஆகிய கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். எல்லாமே நமக்கு அவரிடத்திலிருந்து வர வேண்டும். இன்னொரு இடத்துல ஃபாதர் பாடுவார், எல்லாமே உம்மிடம் இருந்து வந்தன, என் நாளும் உமக்குத்தானே ஆராதனை. அப்படி சொல்லணும் ஒவ்வொரு நாள். நான் சொல்லுவேன், என் காரை தொட்டு சொல்லுவேன் கர்த்தர் கொடுத்தது. என் மனைவியை பார்த்து சொல்லுவேன் கர்த்தர் கொடுத்தது. என் பிள்ளைகளை பார்த்து சொல்லுவேன் கர்த்தர் கொடுத்தது. நான் உபயோகப்படுத்துகிற டேபா இருக்கட்டும், மொபைலா இருக்கட்டும், லேப்டாப்பா இருக்கட்டும், எவ்ரி திங் எல்லாமே எனக்கு கர்த்தராலே வந்தது அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. அவர் தருகிறார், அவர் தர சித்தம் கொண்டார். ஆகையினால அது ஆசீர்வாதமாக உழைக்கிறது, பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது, வலி இல்லாமல் இருக்கிறது, வேதனை இல்லாமல் இருக்கிறது. இந்த காலை வேளையில உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்களுக்காக வானம் திறக்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுக்குரிய வானத்தை கர்த்தர் திறப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர் வானம் திறந்தால்தான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொட்ட முடியும். அல்லேலூயா. ஓகே, ஸ்தோத்திரம். யாருக்கு வானம் திறக்கப்படும் என்று ஒரு ஐந்து காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். யாருக்கு வானம் திறக்கப்படும்? முதலாவதாக யோவான் ஒன்று ஐம்பத்தி ஒன்னிலே ஆண்டவர் அந்த வசனத்தை சொல்லும் பொழுது, இது முதல் வானம் திறந்திருக்கிறதை நீங்கள் காண்பீர்கள் என்றே இதை சொல்லும் பொழுது யாருக்கு சொன்னார் என்றார், ஒரு மனிதனை பார்த்து ஆண்டவர் சொன்னார். ஒரு அருமையான சாட்சிங்க. யாரையும் இப்படி ஒரு பெஸ்டான சாட்சி அவார்டு கொடுத்து ஆண்டவர் அழைக்கல. கபடற்ற கபடற்ற உத்தம இஸ்ரவேலனே, கபடற்ற உத்தம இஸ்ரவேலனே. நாத்தான்வேலை பார்த்து அழைக்கிறார். கபடு இல்லாத உத்தம இஸ்ரவேலனே என்று அழைக்கிறதை பார்க்கிறோம். கபடு என்றால் என்ன? பொல்லாங்கான இருதயம், மாயையான இருதயம், உள்ளே ஒண்ணு வெளியிலே ஒண்ணு, ஒரு ஒரு குற்றம் நிறைந்த இருதயம், கரைப்பட்ட இருதயம், சூழ்ச்சி தந்திரமான இருதயம். சிலருடைய பார்வையிலேயே தெரியும் இவர் தந்திரமானவர் என்று சொல்லி. சிலருடைய அணுகுமுறைகள் தந்திரமானவைகளாக இருக்கும். சிலருக்கு தந்திரம் என்றால் என்னன்னே தெரியாது. எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு அவர்களை இன்னோசென்ட் என்று சொல்லுவோம் நம்ம இல்லையா? பொதுவா ஆண்டவர் நம்மளை இன்னோசென்டா தான் இருக்கணும்னு விரும்புகிறார். புறாக்களை போல கபடற்றவர்களாயிருங்கள். கர்த்தர் அவனை பார்த்து, நாத்தான்வேலை பார்த்து, கபடற்ற உத்தம இஸ்ரவேலனே, நீ இது முதல் வானம் திறக்கிறதை காண்பா என்று சொல்லுகிறாய். வாழ்க்கையில கபடு இல்லாம இருக்கணுங்க. நம்ம ஆண்டுடைய பிள்ளைகளா இருக்கிறோம், ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், ஆலயத்துக்கு போகிறோம். மற்றவங்களுக்கு தீங்கு நினைக்க கூடாது, பொறாமப்படக்கூடாது, மற்றவங்களோட முன்னேற்றத்துல பொறாமப்படக்கூடாது, மற்றவங்களுக்கு விரோதமான சூழ்ச்சகமான தந்திரமான செயல்களை செய்யக்கூடாது, ஒருத்தவங்களை முன்னால விட்டு பின்னால பேசக்கூடாது. ஊழியக்காரரை பார்த்தா சோத்திரம், அப்புறம் அவர் அனுப்பி விட்டுட்டு ஆத்திரப்படக்கூடாது. நம்ம எப்பொழுதும் சுத்தமுள்ள இருதயமுடையவர்களாக, தேவன் அதைத்தான் விரும்புகிறார். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். தேவனை பார்க்கணும். யார் தேவனை பார்க்க முடியும்? இருதயத்துல சுத்தம், பியூரிட்டி இன் ஹார்ட். அந்த இருதயத்துல சுத்தம் இருந்தால்தான் நீங்கள் ஆண்டவரையே முதல்ல பார்க்க முடியும். இல்லைன்னா உங்களுடைய ஜெபம் ஏறெடுக்கப்படாது. செம்மையானவர்களின் ஜெபமே அவருக்கு பிரியம் என்று வேதத்திலே வாசிக்கிறோம்.
துன்மார்க்கனுடைய ஜெபம் அருவருப்பானது. நீங்கள் இதெல்லாம் உள்ள வச்சுக்கிட்டு ஜெபம் பண்ணீங்கன்னா அது அருவருப்பா இருக்கு ஆண்டவருக்கு, சீ அப்படின்னு சொல்றார். உள்ளத்துல கபடு, கசப்பு. ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே வந்து மூணாவது ஆளை குறிச்சு குறை பேசுறது, மன்னிக்கிறது இல்லை. ஜெபம் பண்ணும்போது ஒரு விதமான பக்தி, ஜெபம் பண்ணி முடித்த பிறகு வேறு விதமான பக்தி. ஆலயத்துக்கு போன அந்நிய அந்நிய பாஷை, வெளியில வந்த அநியாய பாஷை, ஞாயிற்றுக்கிழமை ஒரு வாழ்க்கை, மற்ற நாள் ஒரு வாழ்க்கை. பக்கத்து வீட்டுக்காரன் ஏதாவது உயர்ந்துட்டா வீடு கட்டிட்டா நமக்கு பொறுக்க மாட்டேங்குது. அவங்க பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டா, வெளிநாட்டுல மாப்பிள்ளை கிடைச்சிட்டா நமக்கு பொறுக்க மாட்டேங்குது. இந்த எண்ணங்கள்லாம் இருந்தா உனக்கு வானம் ஒரு நாளும் திறக்கப்படாது. உன்னை ஆசீர்வதிக்கவே மாட்டாரு. உன் புத்திக்கு நீ முன்னேறவே மாட்ட. வானம் திறக்கப்படும் வேண்டுமா? கபடற்ற உத்தம இஸ்ரவேலனாக இருங்கள். இருதயத்தில் சுத்தமுடையவர்களாக இருங்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய இருதயம் சுத்தமாய் இருந்தது. இயேசு கிறிஸ்துவனுடைய சிந்தை தூய்மையாக இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். வளரட்டும், மற்றவர்கள் வளரட்டும், பெருகட்டும், நன்றாயிருக்கட்டும், இல்லையா? ஒருத்தங்க கீழே விழுந்துட்டாங்க பார்க்க போறீங்கன்னா உண்மையிலேயே உண்மையான ஒரு அன்போடு அவங்கள போய் விசாரிக்கணும். பேருக்கு எல்லாரும் போயிட்டாங்க, நம்மளும் போய் பார்த்துட்டு வந்துருவோம். பார்த்துட்டு வந்து ஆடின ஆட்டம் கொஞ்சமா இவளுக்கு தேவைதான் அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்படிப்பட்ட ஜெபம் அருவருப்பானது. அப்படிப்பட்டவர்களுக்கு வானம் திறக்கவே திறக்காது. நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். மனதார எல்லாரையும் நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கபடற்றவர்களாயிருங்கள். இருதயத்தில் சுத்தமுடையவர்களாயிருங்கள். பொல்லாங்காக தோன்றுகிற இருதயம் பொல்லாதது. அந்த இருதயம், இந்த பொல்லாத காரியத்திற்கு இடம் கொடுக்காதீங்க. அப்படி இருந்தால் உங்களுக்கு வானத்தை ஈஸியாக திறப்பார் ஆண்டவர். வானம் திறந்தால் என்ன இவ்வளவு பெரிய நன்மைகள் எல்லாம் நமக்குத்தானே. அவர் வானத்தின் தேவன். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று நம்மை வாழ்த்துகிறார்கள். வானத்தில் ஏகப்பட்ட நன்மைகளை வைத்திருக்கிறார். இரண்டாவதாக யாருக்கு வானம் திறக்கப்படும் தெரியுமா? ஆதியாகமம் இருபத்தி எட்டு பனிரெண்டிலே வாசிப்பீர்களேயானால், அங்கே ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி வைக்கப்பட்டு பூமியில வைக்கப்பட்டிருந்தது. அதன் நுதி நுனி வானத்தை எட்டி இருந்தது. அதிலே தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். எனக்கு அன்பானவர்களே, இங்கே யாக்கோபுக்கு வானம் திறக்கப்படுகிறது. யாருக்கு தெரியுமா? கைவிடப்பட்டாலும் கர்த்தரை சார்ந்து கொள்கிறவர்களுக்கு வானம் திறக்கப்படும். முதல்ல சொன்னேன், கபடற்ற உத்தம இஸ்ரவேலனுக்கு கர்த்தர் வானத்தை திறப்பார். இரண்டாவது சொல்லுகிறேன், கைவிடப்பட்டாலும் கர்த்தரை சார்ந்து கொள்ளுகிறவனுக்குத்தான் வானம் திறக்கப்படும்.
யாக்கோபுடைய சூழலை பார்த்தீங்கன்னா அவன் குறித்து அவன் குணசாலி, கூடாரவாசி என்று வாசிக்கிறோம். செல்லமாக வீட்டிலே வளர்ந்து வந்தவர். ஆனால் இப்பொழுது தன் சகோதரனுக்கு பயந்து வீட்டை விட்டு வெளியிலே போக வேண்டிய ஒரு நிலை வருகிறது. முதல் முறை வீட்டை விட்டு வெளியில வரலாம். அவருக்கு இதுவரை வீட்டிலே ஒரு சொகுசான வாழ்க்கை, நம்முடைய காலகட்டத்தின்படி சொன்னால் நல்ல ஏசி, தனி கட்டில், தனி டிவி, வசதியான வாழ்க்கை. இப்போ வெளியில போ வெளியில போய் தங்குறது கஷ்டமா இருக்குது. ஃபேன் இல்லாம தூங்குறது, ஏசி இல்லாம தூங்குறது கஷ்டமா இருக்குது. தூக்கம் வர மாட்டேங்குது, பயமா இருக்குது. கூடவே அப்பா அம்மா இருந்துட்டாங்க, பழகிட்டாங்க. சில நேரங்கள் அடுத்த ஊருக்கு போனா, அடுத்த இடத்துக்கு போனா, அடுத்த கட்டில படுத்தா நமக்கு தூக்கம் வராதுல்ல. முதல் அனுபவம் வீட்டை விட்டு வெளியில வந்திருக்கிறார். இந்த முதல் ராத்திரி வனாந்திரத்துல தனியா படுத்து கிடக்கிறார். எவ்வளவு பயம். ஆண்டவரே, என்ன பாவம் செஞ்சிருந்தாலும் மன்னிச்சிருங்க. எங்க அப்பா ஒரு பெரிய பக்திமான், எங்க தாத்தா மிகப்பெரிய பக்திமான், உங்களுக்கு தெரியும், நான் அவங்க வாரிசு தான், என்னை காப்பாத்துங்க, நான் இன்னும் நிறைய நாள் ராத்திரி தங்கணும் வெளியில, ஏன்னா அவன் பல மைல் போக வேண்டியது இருக்கு. முத நாளே பாருங்க, ஆண்டவர் தரிசனமானாருங்க. சொப்பனத்துல தோன்றினார். சொப்பனம்னா சொப்பனம் இப்படி இருக்கணுங்க. சொப்பனம் அப்படியே ஒரு ஏணி வானத்துக்கும் பூமிக்கும் கீழே வைக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு நேரே வானம் ஓபன் ஆயிருக்கிறது. அதுல ஏஞ்சல்ஸ் போகிறார்கள், வருகிறார்கள், போகிறார்கள், வருகிறார்கள். What a beautiful dream. என்ன அருமையான சொப்பனம் நமக்கு வருது பாருங்க. சொப்பனம் காலும் இல்லை, தலையும் இல்லை, உடம்பும் இல்லை, சம்பந்தம் இல்லாம பயமுறுத்துற மாதிரி கலங்க பண்ணுகிற சொப்பனங்கள்லாம் வருது. படுக்கும்போது ஜோமன்ட்டு நல்ல சொப்பனத்தை தாங்க ஆண்டவரே. பார்வோன் கண்ட பசுக்கள், நேபுகாத்நேச்சார் கண்ட மாதிரி மேல ஒண்ணு கீழே ஒண்ணு, குழப்ப குழப்பமான சொப்பனங்கள்லாம் எனக்கு வரக்கூடாது, நல்ல சொப்பனங்களை தாரும்னு ஜோமனிட்டு படுங்க. என்ன அருமையான ஒரு சொப்பனங்க. வானத்துக்கும் பூமிக்கும் இடையில ஒரு ஏணி வைக்கப்படுகிறது. தேவதூதர்கள் ஏறுகிறவர்கள் இறங்குகிறவர்களுமா இருக்கு பாருங்க. இப்ப இந்த இடத்துல எப்பா நீ தனியா இல்லப்பா, இதோ நான் உனக்கு தூதர்களை அனுப்புகிறேன்னு ஆண்டவர் சொல்றாரு. என் தூதர்கள்லாம் உன் கூட தான் இருக்கிறாங்க. இந்த பார், உனக்கு நேரா நான் வானத்தை திறந்து வச்சு அதுக்கு மேல அவர் இருந்துட்டு சொல்றாரு, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் ஈசாக்கின் தேவன், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கு தருவேன், உன்னை சுகமாய் இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவு உனக்கு கைவிடுவதும் இல்லை. இதுக்கு மேல என்னங்க வேணும்?
பார்க்கிறான், சார் இது தனிமையான இடம் அல்ல, நான் தனி மனிதன் அல்ல, ஒரு பெரிய சேனையே என் முன்னால் இருக்குது. பரலோகத்தின் தூதர்கள் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். நான் நிம்மதியா இனிமே தூங்கலாம், நான் இனி நிம்மதியா இனிமே டிராவல் பண்ணலாம். ஏன்னா எங்க அப்பாவுடைய தேவன், எங்க தாத்தாவுடைய தேவன் என் கூட தான் இருக்கிறாரு. எல்லாம் தெரிஞ்சுக்கங்க, சில பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் யாருனால தெரியுமா? உங்க பெற்றோரால தான். உங்க அம்மா பண்ற ஜெபம், உங்க அப்பா பண்ற ஜெபம், உங்க பாஸ்டர் உங்களுக்காக பண்ற ஜெபம் தாங்க. நீ துன்மார்க்கமா போனாலும் அது உன்னை தாங்குது. உணர்ந்துக்கோ, இந்த ஜெபம் உன்னை பாதுகாக்குது. நீ மனம் திரும்பி வந்துரு, நீ அந்த ஆண்டவரை பிடிச்சிக்கோ. இங்கே யாக்கோபுக்கு உதவி யாரால? ஆபிரகாமால, ஈசாக்கால. அவங்களுக்கு பிராமிஸ் பண்ணியிருக்கிறேன், அதனால நான் உன்னையும் ஆசீர்வதிப்பேன், பயப்படாத. ஆண்டவர் சொல்றார் தெளிவா. இப்போ ஒரு பெரிய ஆறுதல், ஒரு பெரிய அமைதி அவனுடைய வாழ்க்கையில. சார் இதுக்கு மேல என்ன வேணும் எனக்கு? கர்த்தர் என் கூட இருக்கிறார், தேவ தூதர்கள் என் கூட இருக்கிறாங்க. அதுக்கு முந்தையே யாக்கோபு ஜெபம் பண்ணிட்டு படுத்திருப்பார். ஒருவேளை வீட்டுல ஜெபம் பண்ணாரோ ஜெபம் பண்ணலையோ, எல்லாருக்கும் அந்த கடைசி கட்டத்துல தான் ஜெபிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரும். அது வரைக்கும் ஜெபம் பண்ணாதவங்களுக்கெல்லாம் அந்த ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்டு வானத்தை திறந்தாருங்க. இந்த ஜெபத்துக்கே ஆண்டவர் பதில் கொடுப்பாருன்னா எப்பவும் கர்த்தாவே கர்த்தாவேன்னு கூப்பிடுறவங்களுக்கு பதில் கொடுக்க மாட்டாரா? உங்களுக்கு என்ற ஒரு வானம் திறக்கப்படும். நீ கைவிடப்பட்டவன் அல்ல. நீ கைவிடப்பட்டவன் என்று சோர்ந்து போகாதே. நீ கைவிடப்பட்டவன் என்று கலங்கி போகாதே. நீ கர்த்தரை சார்ந்து கொண்டாய். ஆண்டவரே உங்களை விட்டா எனக்கு வேற வழி இல்லை. இந்த பாதையில, இந்த நெருக்கத்துல, இந்த தோல்வியில படுத்துட்டேன், எழும்ப முடியல, நீங்க எனக்கு உதவி செய்யுங்க, அவரை பிடிச்சுக்குங்க, உங்களை தூக்கி நிறுத்துவார். ஏன்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஏஞ்சல்ஸ் இருக்கிறாங்க. இந்த உலகத்துல யார் உங்களை கைவிட்டாலும், இந்த உலகத்துல யார் உனக்கு ஒத்தாசையா இல்லாட்டாலும், ஹெவன்லி சப்போர்ட் உனக்கு இருக்குது, ஹெவன்லி ஹாஸ்ட் உனக்கு இருக்குது, ஒரு பரலோகத்தின் தூதர் கூட்டம் உனக்கு இருக்குது. கவலைப்படாத, நீ தனிமையானவன் அல்ல. கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் உன்னோடு இருக்கிறார். உனக்காக தம்முடைய வானத்தை திறப்பார். ஒரு வானம் திறந்தார்னா தேவ தூதர்கள் ஏறுகிறவர்கள் இறங்குகிறவர்களுமாய் இருந்து உன்னை பாதுகாப்பார்கள். நீ தைரியமா என்ன செய்யலாம், போகலாம். மூணாவதாக யாருக்கு திறக்கப்படும் தெரியுமா வானம்? அப்போஸ்தலர் நடபடிகள் பத்து ஒன்பது பத்திலே வாசித்தால், மறுநாளிலே அவர்கள் பிரயாணப்பட்டு அந்த பட்டணத்துக்கு சமீபித்து வருகையில் பேதுரு ஆறாம் மணி நேரத்தில் ஜெபம் பண்ணும்படி மேல் வீட்டில் ஏறினான். அப்பொழுது வானம் திறக்கப்பட்டதை ஒரு கூடு தன்னோடு வருகிறதை அவன் காண்கிறான். ஜெபிக்கிறவர்களுக்கு வானம் திறக்கப்படும். ஆறாம் மணி வேளைன்னு என்னது? பனிரெண்டு மணி வேளை, மத்தியானம் பனிரெண்டு மணி. மதியானம் பனிரெண்டு மணிக்கு ஜெபிக்க போன பேதுரு பசியா இருந்தாராம். பசி நேரத்துல ஜெபிக்க போயிருக்கிறார்.
அவர் ஜெபிச்சுட்டு இருக்கும்போது ஒரு தரிசனம் காண வானம் திறக்கப்படுது. அந்த அந்த இடத்துல அவரை உணர்த்துவதற்காக, அவருக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுப்பதற்காக தேவன் அந்த சொப்பனத்தை அனுப்பியிருந்தாலும் நான் சொல்லுகிறேன், ஜெபிக்கிறவர்களுக்கு வானம் கண்டிப்பாக திறக்கப்படும். ஜெபம் இருக்கிறதா? ஜெப நேரம் இருக்கிறதா? கொர்நேலியு சொல்கிறார், நாலு நாளைக்கு முன்னமே நான் இன்ன நான் ஆறாம் மணி நேரத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்தேன், ஒன்பதாம் மணி நேரத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்தேன். ஒன்பதாம் மணி நேரம்னா மத்தியானம் மூணு மணி. மத்தியானம் மூணு மணிக்கு எவன் ஜெபம் பண்ணுவான்? சான்ஸே இல்லைங்க. ஒரு உபவாச கூட்டமே நடத்தினா ரெண்டு மணியோடு முடிச்சுட்டு சாப்பிட போயிடுறோம். மத்தியானம் மூணு மணி ஒரு களைப்பான ஒரு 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 அசதியான ஒரு நேரம். ஆனா ஃப்ரெஷ்ஷா கொர்நேலியு நூற்றுக்கு அதிபதி மூணு மணிக்கு ஜெபம் பண்றாருங்க. ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். ஆண்டவர் பவுலை பார்த்து சொல்றாரு, நேர்த்தெரு அனன்யாவை பார்த்து, நேர்த்தெரு என்னப்பட்ட அப்படி தெருவுக்கு போ, அங்கே தர்சுப்பட்டினா தான் ஒருத்தன் இருக்கிறான், அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான். உங்களை பார்த்து ஆண்டவர் இப்படி சொல்ல முடியுமா? என் பிள்ளை ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறான், அல்லது என் மகன் என் மகா ஜெபம் பண்றா. எங்க உங்க பா உங்க பாஸ்டர் யாரா உங்க வீட்டுக்கு போன் அடிச்சு அவங்க பிள்ளைகள் எடுத்து என்ன சொல்றாங்க? அப்பா கடைக்கு போயிருக்காங்க, அப்பா தூங்குறாங்க, அப்பா குளிக்கிறாங்க, அப்பா பின்னால இருக்காங்க, மேல இருக்காங்க, அம்மா சமைக்கிறாங்க. என்னைக்காவது இப்போ உள்ள பிள்ளைகளை அம்மா ஜெபம் பண்றாங்க, அப்பா ஜெபம் பண்றாங்கன்னு சொல்ல முடியுதா? அப்படிப்பட்டதை கேட்க முடியுதா? ஜெபமே இல்லை நமக்கு. எல்லா வேலைக்கும் நேரம் இருக்கு, ஜெபிக்க தான் நமக்கு நேரம் இல்லை. எல்லாவற்றுக்கும் டைம் பிக்ஸ் பண்ணி இருக்கிறோம், ஜெபிப்பதற்கு நமக்கு நேரம் பிக்ஸ் பண்ணல. இவர்களெல்லாம் ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள். இவர்களுக்கு வானம் திறக்கப்பட்டது. ஜெபிக்கிறவர்களுக்கு வானம் திறந்து ஆசீர்வாதத்தை கர்த்தர் ஊற்றுவாருங்க. ஜெபிக்கிறவங்க நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. ஜெபிக்கிறவங்க வளருவாங்க. ஜெபிக்கிறவங்க கஷ்டப்பட மாட்டாங்க. ஜெபிக்கிறவன் முன்னேறி கொண்டே இருப்பான். தானியேலுக்கு ஒரு இடைவிடாத தொடர்ச்சியான ஒரு ஜெப வாழ்க்கை இருந்தது. அதனாலதான் எல்லா காலகட்டத்திலும் எல்லா ராஜாக்களுடைய காலத்தில் காலத்திலும் தானியேல் ஜெயமாக இருந்தார். ஜெபிக்கிறவங்களா மாறுங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார்? வானத்தை திறப்பார். லூக்கா மூணு இருபத்தி ஒண்ணுல வாசிக்கிறோம், ஜனங்கள் எல்லாரும் ஞானஸ்நானம் பெற்ற போது இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது. ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது. ஜெபம் பண்ணிப்பாரு, வானம் திறக்கும், ப்ரொவிஷன் உன்னை தேடி வரும், பாதுகாப்பு உன்னை தேடி வரும், நன்மைகள் உன்னை தேடி வரும், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். நாலாவதாக யாருக்கு வானம் திறக்கும் தெரியுமா? உபாகமம் இருபத்தி எட்டு பன்னிரெண்டுல, ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். உபாகமம் பதின் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாலு வசனங்கள்ல ஏராளமான வாக்குத்தத்தங்கள். அதுல ஒண்ணு, நீ கையிடும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிப்பதற்கு உனக்கு கர்த்தர் தம்முடைய வானத்தை திறப்பாராம்.
எல்லா அருமையான வாசல். உங்கள் கையின் பிரயாசம் என்ன செஞ்சாலும் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு வானத்தை திறந்து அள்ளி கொடுப்பார் ஆண்டவர். ஆனா இதுக்கு மேல இந்த வசனங்களுக்கெல்லாம் மேல நீங்க வாசித்தீங்கன்னா அதான் ரொம்ப முக்கியமான ஒரு இது. உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு நீ உண்மையாய் செவி கொடுப்பாயானால், அவைகளை செய்வதற்கு நீ கவனமாயிருப்பாயானால், இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் உண்மையில் வந்து உனக்கு பலிக்கும். அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவனுக்கு வானம் திறக்கப்படும். தேவசனத்தை கேட்கிறவர்களாயிராமல் அதன்படி செய்கிறவர்களாயிருங்கள், அவர்களே நீதிமான்களாக்கப்படுவார்கள். கர்த்தருடைய வசனத்தின்படி நடக்கிறவர்களாயிருங்கள். கர்த்தருடைய வசனத்துக்கு அப்படியே கீழ்ப்படுகிறவங்களா நீங்க மாறுங்க. சும்மா வாசித்தேன் போனேன் கேட்டேன் என்றல்ல, அதற்கு அது உள்ளே போக வசனம் வேறாக உள்ளே வளர்ந்து செல்ல இடம் கொடுங்கள். சில நேரங்கள் அது கடினமாக இருக்கலாம். உபதேசங்களை சுமப்பது, உபதேசங்களுக்கு செவி கொடுப்பது கடினமாக இருக்கலாம். அங்கேதான் தேவன் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அங்க கொண்டு போய் தான் உனக்கு வானத்தை திறக்க விரும்புகிறார். சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து பாரு, உபதேசத்துக்கு கீழ்ப்படிந்து பாரு, வசனத்துக்கு கீழ்ப்படிந்து பாரு. தேவன் நிச்சயமாக உனக்குரிய வானத்தை கண்டிப்பாக திறப்பார். நீ என்ன வேலை செய்யறியோ, என்ன பிசினஸ் பண்றியோ, அது ஆசீர்வாதமா இருக்கும், செழிப்பா இருக்கும். தேவன் நிச்சயம் அதை பெருக பண்ணுவார், என்லார்ஜ் பண்ணுவார், வளர்ந்து பெருகுவீங்க. யாருக்கு? கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு. கடைசியா சொல்லி முடிக்கிறேன். மத்தேயு மூணு பதினாறு, இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே ஏதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவாவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். ஞானஸ்நானம் எடுக்கிறவங்களுக்கு வானம் திறக்கப்படும். ஞானஸ்நானம் என்பது தேவனுடைய உடன்படிக்கை, தேவனோடு செய்யும் உடன்படிக்கை, கட்டளை, தேவனுடைய கட்டளை. நீங்கள் உலகமெங்கும் புறப்பட்டு போய் பிதாகுமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்க. ஊழியக்காரர்களுக்கு சொல்லி இருக்கிறார் ஆண்டவர். எங்க கடமை என்ன? ஞானஸ்நானம் கொடுக்கணும். தண்ணிக்குள்ள முக்கி பிதாகுமாரன் பரிசுத்தாவி நாமத்தினால கொடுக்கணும். அதான் ஞானஸ்நானம். அது உண்மையான ஞானஸ்நானம். சின்ன பிள்ளை எடுத்துட்டேன் அதெல்லாம் அக்செப்ட் பண்ண முடியாது. இன்னைக்கு ஞானஸ்நானம் எடுக்காத அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். நீ பாரம்பரியத்தை பின்பற்றி ஏமாந்து போகாத. உனக்கு வானம் அடைக்கப்பட்டே இருக்கும், ஒரு நாள் ஓப்பன் ஆகாது. வானம் ஓப்பன் ஆனாதான் சாபம் உன்னை விட்டு விலகும். ஞானஸ்நானம் எடுத்துப்பார், அதற்கு நீ ஒப்பு கொடுத்துப்பார். அது ஏதோ ஆவிக்குரியவங்க சொல்ற காரியம் நினைக்காத. ஞானஸ்நானம், இயேசு ஏன் ஞானஸ்நானம் எடுத்தாரு? அவர் தேவகுமாரன் தானே, அவர் என்ன பாவம் செஞ்சாரு? அவர் எடுக்கணும் அவசியமே இல்லையே. நமக்காக மாதிரியை வைத்து போனார். நீங்கள் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி வரும்படி நமக்கு அவர் மாதிரியை வைத்து போனார். அவருடைய மாதிரியை பின்பற்றணும். கண்ணை மூடிட்டு எடுத்துட்டு, இயேசு எடுத்துட்டாருங்க, நானும் எடுத்துருவேன். இயேசு செஞ்சதெல்லாம் செய்ய முயற்சி பண்ணுங்க.
நான் அடிக்கடி நினைப்பேன், இயேசு செஞ்ச எல்லாத்தையும் செஞ்சிடணும். இன்னைக்கு நம்மளால என்ன செய்ய முடியல? அவரை போல அற்புதங்களை செய்ய முடியல. ஆனா அவரை போல ஒரு நாள் மரிப்போம், உயிர் தெழவும் செய்வோம். அவரை போல மூணு நாள் மூணாவது நாள் இல்லை, உயிர் தெழுதல் வரும் பொழுது உயிர் தெழுவோம். அவர் நாற்பது நாள் உபவாசம் இருந்தார். நான் கூட ஒரு முறை நாற்பது நாள் உபவாசம் இருந்துட்டு வந்தேன். இயேசு செஞ்சதெல்லாம் செய்யணுங்க. அவர் அதிகாலை எழும்பி ஜெபம் பண்ணார், நம்ம ஜெபம் பண்ணுவோம். அவர் ராத்திரியெல்லாம் ஜெபம் பண்ணார், ஜெபம் பண்ணுவோம். அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார், நம்மளும் செய்வோம். அவர் வியாதியஸ்தரை சுகமாக்கினார், நம்மளும் செய்வோம். சத்துருக்களை எல்லாம் நேசிச்சார், நம்மளும் செய்வோம். மாதிரியை வச்சுட்டு போயிருக்காருங்க நமக்கு. ஞானஸ்நானம் எடுப்பது அவர் நமக்கு வைத்த மாதிரி. அதை பின்பற்றுவோம், அதில் கீழ்ப்படிவோம். ஆண்டவர் தானா வானத்தை திறப்பாருங்க. நீங்க இதெல்லாம் செஞ்சு பாருங்க, வானம் உங்களுக்கு தானாக திறக்கப்படும். ஞானஸ்நானம் தேவனோடு செய்யும் உடன்படிக்கை. தண்ணீருக்குள் பாவத்துக்கு முங்கணும், எழும்பும்போது நீதிக்கு பிழைக்கணும். அன்பானவர்களே, இது முதல் வானம் திறந்திருக்கிறதை காண்பீர்கள். கபடற்ற உத்தம இஸ்ரவேலனுக்கு கர்த்தர் வானத்தை திறக்கிறார். கைவிடப்பட்டாலும் கர்த்தரை சார்ந்து கொள்கிறவனுக்கு கர்த்தர் வானத்தை திறக்கிறார். செபிக்கிறவனுக்கு கர்த்தர் வானத்தை திறக்கிறார். வேத வசனத்தை கை கொள்கிறவனுக்கு கர்த்தர் வானத்தை திறக்கிறார். ஞான ஸ்நான சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிறவனுக்கு கர்த்தர் வானத்தை திறக்கிறார். இதுவரை வானம் உனக்கு அடைக்கப்பட்டதா இருக்குதா? இதுவரை ஏதோ பூமியில நீ உன்னுடைய உழைப்பினால சம்பாத்தியத்தினால சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? அதனால வருத்தங்களும் வேதனைகளும் மிகுதியா இருக்குதா? இனிமேல் வானத்தை நோக்கி பாரு. பரத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டாலுடைய ஒன்றையும் அவன் பிதாவினிடத்தில் பெற்றுக்கொள்ள மாட்டான். அந்த பாலிசிக்கு நீங்க வாங்க முதல்ல. நான் பரத்திலிருந்து பெறுகிறவன், எனக்கு கிடைச்சிருக்கா, அது பரலோகத்திலிருந்து வந்தது, அப்படி சொல்லுங்க. அந்த மன பக்குவத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். நீர் வானம் திறந்து உம்முடைய சம்பூர்ண ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தருகிறவர். இந்த ஐந்து விஷயங்களை நாங்கள் மனதிலே கொண்டு ஆண்டவரே, எங்கள் வானம் எங்களுக்காக திறக்கப்படுவதை காண கிருபை செய்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடக்கட்டும், இன்றைக்கே நடக்கட்டும். அவருடைய பொருளாதார கட்டுகள் உடைக்கப்பட, கடன்கள் உடைக்கப்பட, அவருடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வானம் திறக்கப்படுவதாக. அவருடைய மங்கி போன ஜெப வாழ்க்கையை மறுபடியும் தட்டி எழுப்புவீராக. ஜெபிக்கும் பொழுதே வானம் திறக்கட்டும், அற்புதங்களையும் தரிசனங்களையும் அடையாளங்களையும் காணட்டும். இந்த உலகத்துல கைவிடப்பட்ட நிலைமை வந்தாலும் கர்த்தர் தான் எனக்கு என்று உம்மை பிடித்துக் கொள்ளுகிற அனுபவத்தை கொடு. யாக்கோபை நீ தனியாக விட்டுவிடவில்லை, யாக்கோபுக்கு நீ துணையாக வந்தீர். வானத்தை திறந்து இதோ நானும் இருக்கிறேன் என்று சொன்னீர். பலர் பலவிதமான அனுபவங்களை, தோல்விகளை, இல்லாமையை கடந்து செல்கிறார்கள். நீர் அந்த இடத்தில் அவர்களுக்கு துணையாக இருப்பீராக.
உங்களை கபடற்ற உத்தமர்களாய் மாற்றுங்க. நாத்தான்வேலுக்குள்ளாய் கபடு இல்லை, அவனுடைய இருதயம் செம்மையாய் இருந்தது. அப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்களாய் எங்களை மாற்றுங்க. இந்த ஊழியத்தை நடத்துகிற செய்கிற தம்முடைய தாசனை ஆசீர்வதிங்க. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இந்த வசனத்துக்கு முற்றிலுமா எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். அது உள்ளே போய் கிரியை செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளினாலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ சமாதானம் உங்களோடு இருக்கட்டும்.